வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் futures nifty பற்றிய பிக் பிக்சர் அண்ட் intraday வரைபடத்தின் மூலமாக வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை நம்ம வந்து technicalanalysis intraday chart மற்றும் டெய்லி சார்ட் எப்படி படிக்கிறதுன்னு பார்க்க போறோம். இப்போ சார்ட்டுக்கு மாறுறோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த சார்ட் அப்படின்றது நிஃப்டியினுடைய futures உடைய சார்ட். இந்த சார்ட்ல பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக பிக் பிக்சர் பார்க்கும்போது தொடர்ந்து ஒரு பெரிய இறக்கத்திற்கு பிறகு இங்க ஒரு பாட்டம் ஃபார்ம் பண்ணி ஏறி ரெண்டாவது ஒரு ஹையர் பாட்டம் ஃபார்மேஷன்ஸ். இந்த ஹையர் பாட்டம் அப்படின்றது இன்னும் தக்க வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுனால இந்த இடம் அப்படின்றது இன்னமும் வந்து ஒரு வலிமையான support ஆக நாம எடுத்துக்கலாம். இது எவ்வளவு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 8080. இந்த 8080 70 கூட வச்சுக்கலாம். இதை உடச்சு கீழே போகாத வரைக்கும் இது வந்து ஒரு பக்கவாட்டு நகர்விலோ இல்ல மேல போகும்போது பாத்தீங்க அப்படின்னா இங்க 8080 தடுக்கிற மாதிரி மேல ஒரு resistance லெவல் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எல்லையை சொல்லலாம். அப்ப 8300, கீழே 8080, மேல வந்து 8300. இதான் அதனுடைய ட்ரேடிங் ஜோனா இருக்கு. இப்போ இந்த எல்லை ஒட்டி வரும்போதெல்லாம் வாங்கக்கூடிய இடமாகவும் மேல விற்கக்கூடிய இடமாகவும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதான் வந்து இப்போது இதனுடைய பிக் பிக்சர். இதை intraday சார்ட்ல போயிட்டு எப்படிப்பட்ட வியாபார வாய்ப்பு இருக்குன்றதை பார்க்கலாம். இதை நான் அவளி சார்ட்டா மாத்துறேன். இந்த அவளி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னியோட வியாபாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கீழே கேப் டவுன் ஓப்பன் ஆகி மேலே ஏறி ஒரு பெரிய அளவில் ஏறி அதன் பிறகு மெல்ல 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 இறங்கி நேத்தியோட முடிவு விலைக்கு கொஞ்சம் அருகாமையில ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் முடிந்திருப்பதாக பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்ப அடுத்து என்ன பண்ணலாம், இந்த சார்ட்டை நமக்கு பார்க்கும்போது எந்த மாதிரியான ஒரு கிளாரிட்டி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஏற்றத்திற்கு பிறகு ஒரு ஸ்பின்னிங் டாப் வந்து ஒரு பியர் கேண்டில் வந்து இந்த பாட்டம் தக்க வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கு. ஆக இப்போதைக்கு உடனடியான ஆதரவு நிலையாக எதை நம்ம பார்க்க முடிகிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எல்லை அப்படின்றது வந்து 8160 அப்படின்னு சொல்லலாம். இந்த எல்லை தற்போது முக்கியமான ஆதரவாக இருக்கு. அப்ப 8160ன்றது support ஆகவும் மேல resistance அப்படின்னு எடுத்தாக்கா இந்த 8200 அப்படின்ற எல்லை கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இங்க கீழே 160, மேல 200. இப்போ 8160 support, 8200 resistance. இதை வச்சு intraday வியாபாரம் செய்வதற்கு திட்டமிடலாம். எந்த எல்லை உடைக்கிறதோ அந்த பக்கம் இங்க வாங்கி விற்கவும் விற்று வாங்கவும் திட்டமிடலாம். அந்த எல்லைகளை உங்களுக்காக நான் இங்க மார்க் பண்றேன். 8160 அப்படின்றத போடுறேன். 8160. மேல ரெசிஸ்டன்ஸாக எடுக்கக்கூடிய எல்லை அப்படின்னு எடுத்தாக்கா 8200 அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு எல்லைகளை உபயோகம் பண்ணி வியாபாரம் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் போடுங்க. நன்றி.